அன்பு நெஞ்சங்களே, இன்று நாம் மர்ம கோவில் வரிசையில் இன்றும் புரியாத பல மர்மங்களை தன்னகத்தே கொண்ட லெபாக்ஷி வீரபத்திரர் கோவிலின் முழு வரலாற்றை நோக்குவோம். இந்த அதிசய கோவில் அமைந்துள்ள இடம் ஆந்திர பிரதேசம், அனந்தபூர் மாவட்டத்தில் உள்ள லெபாக்ஷி என்ற சிறிய ஊர். இந்த கோவில் சிவபெருமானின் உக்ரரூபமான வீரபத்திரருக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. கலை, சிற்பம், விஞ்ஞானம், ஆன்மீகம் இவை எல்லாம் ஒன்றாக சேர்ந்திருக்கும் ஒரு அதிசய ஆலயம். லெபாக்ஷி என்ற பெயரின் வரலாறு. இந்த ஊரின் பெயருக்கே ஒரு புராண வரலாறு கூறப்படுகிறது. ராமாயண காலத்தில் ராவணன் சீதையை கடத்திச் செல்லும் போது ஜடாயு ராவணனை தடுத்தான். கடுமையான போரில் ஜடாயு காயமடைந்து இங்கு விழுந்ததாக கூறப்படுகிறது. பின்னர் ராமர் அங்கு வந்து லே பக்ஷி, எழு பறவையே என்று சொன்னாராம். அந்த வார்த்தைதான் லெபாக்ஷி என்ற பெயராக மாறியது என வரலாறு கூறுகிறது. கோவில் கட்டப்பட்ட வரலாறு. இந்த கோவில் 16ஆம் நூற்றாண்டில் விஜயநகர பேரரசின் அச்சுததேவராயர் காலத்தில் கட்டப்பட்டது. கட்டியவர்கள் இரு சகோதரர்கள் வீரண்ணா, விருப்பண்ணா. அவர்கள் அரசின் ஆளுநர்கள். இந்த கோவிலின் முதல் மர்மம் விருப்பண்ணாவின் கண். கோவில் கட்டும்போது அரச நிதி தவறாக பயன்படுத்தியதாக விருப்பண்ணாவுக்கு குற்றம் சாட்டப்பட்டது. அரசர் விசாரணை செய்யும் முன் அவன் தன் கண்களைத் தானே பிடுங்கி கோவில் சுவரில் வீசியதாக நம்பப்படுகிறது. இன்றும் கோவில் சுவரில் சிவப்பு கரை விருப்பண்ணாவின் கண் தடம் என்று கூறப்படுகிறது. இரண்டாவது பெரிய மர்மம் காற்றில் தொங்கும் தூண். இந்த கோவிலின் மிகப்பெரிய அதிசயம் இதுதான். மண்டபத்தில் 70க்கும் மேற்பட்ட தூண்கள் உள்ளன. ஆனால் ஒரு தூண் தரையை தொடவே இல்லை. அந்த தூண் காற்றில் தொங்குவது போல தெரியும். அதன் கீழே துணி அல்லது காகிதம் போகும் அளவு இடைவெளி உள்ளது. ஆனாலும் கோவில் உறுதியாக நிற்கிறது. இதுதான் இங்கு நடக்கும் பொறியியல் மர்மம். பிரிட்டிஷ் இன்ஜினியர் ஒருவர் அந்த தூணை நகர்த்த முயன்றபோது மற்ற தூண்கள் சாயத் தொடங்கியதால் பணி நிறுத்தப்பட்டது. இன்று வரை எப்படி எந்த பிடிமானமும் இல்லாமல் தூண் நின்றிருக்கிறது என்பது ஒரு தீராத புதிர். ஓவிய சிற்ப அதிசயங்கள். இந்த கோவில் விஜயநகர ஓவியக் கலைக்கான பொக்கிஷம். இந்தியாவின் மிகப் பழமையான சுவரோவியங்கள், நடன அசைவுகள், ராஜா ராணி படங்கள், புராண காட்சிகள். மேலும் இங்குள்ள பெரிய நாகலிங்க சிலை ஒரே கல்லில் உருவாக்கப்பட்டது. பின்னால் 7 தலை நாகம் பாதுகாப்பது போல அமைந்துள்ளது.
மகத்தான நந்தி. கோவில் அருகே இந்தியாவின் மிகப்பெரிய ஒரே கல் நந்தி சிலைகளில் ஒன்று உள்ளது. நீளம் சுமார் 27 அடி, உயரம் 15 அடி. அது கோவிலை நேராக நோக்கி அமர்ந்திருக்கிறது. மூலவர் வீரபத்திரர். வீரபத்திரர் சிவபெருமானின் கோபத்திலிருந்து உருவான சக்தி. தட்சன் யாகத்தை அழிக்க உருவான தெய்வீக வீரன். அதனால் இந்த கோவில் சக்தி, அநியாயத்திற்கு எதிரான நீதி இவற்றின் சின்னமாக விளங்குகிறது. இந்த ஆலயத்தை வழிபட்டால் தடைப்பட்ட வேலைகள் நடக்கும், எதிரிகள் விலகுவர், தைரியம் பெருகும், தீய சக்தி நீங்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. கட்டிட மர்மங்கள். தரையை தொடாத தொங்கும் தூண். விருப்பண்ணா கண் மர்மக் கதை. 500 ஆண்டு பழமையான ஓவியங்கள். ஒரே கல் நாகலிங்கம். மாபெரும் ஒரே கல் நந்தி. லெபாக்ஷி கோவில் ஒரு பழமையான கட்டிடம் மட்டும் அல்ல, அறிவியல், கலை, ஆன்மீகம் சேர்ந்த புதிர். மனிதர்கள் கட்டினார்களா அல்லது தெய்வங்கள் உருவாக்கினார்களா என்று கேட்க வைக்கும் அதிசய ஆலயம் இது. ஓம் சரவண பவா. லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதுபோல பல தகவல்களை அறிய Om Muruga சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.